அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் உங்கள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வரக்கூடிய கிரகநிலைகளாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்று பார்க்கும்போது, உறுதியாகவே எண்ணி மூன்றே நாளில் உங்கள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் கிரகநிலைகள் சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்கின்றன. இந்த வாரத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல அதிரடியான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் மேசராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கிறது. ஏனென்றால் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமான சூழலை உருவாக்கி கொடுப்பதோடு மட்டுமல்லாது நன்மை நிறைந்த வாய்ப்புகளையும் வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அபரிவிதமான நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளையும் இந்த வேளையில் உருவாக்கி கொடுக்கிறது. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. குறிப்பாக எண்ணி மூன்றே நாளில் உங்கள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் நீங்கள் எதிர்பார்த்தபடியே சாதகமாக கைகூடுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்துல நல்ல வேலை கிடைக்கும், சுப நிகழ்வுகள் நினைப்பதை காட்டிலும் சாதகமாக கைகூடும். வருமான உயர்வு, ஊதிய உயர்வு மற்றும் பொருளாதார ரீதியான முன்னேற்றம் போன்றவற்றை நிறைவாக சந்திப்பதோடு மட்டுமல்லாது உறவுகளுக்கிடையே இருந்த மனஸ்தாபமும் மன வருத்தமும் நீங்கி உறவுகளுக்கிடையே ஒற்றுமையை சந்திக்கக்கூடிய அற்புதமான தருணமாகவும் இந்த வேலை அமைய போகிறது. சரியாக இந்த தருணத்தை மேசராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். நல்ல மாறுதலும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் அபரிவிதமாக கிடைக்க போகிறது. சாதகமற்ற சூழலை சில கிரகநிலைகள் உருவாக்கினாலும் கூட நன்மை நிறைந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வாரத்தில் ஏற்படுத்தக்கூடிய கிரகநிலைகளின் மாறுதல் என்பது தங்களுக்கு நன்மை நிறைந்ததாகவும் மிக மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்க போகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த வேளையில் மிகவும் வலுவாக சாதகமான அமைப்பில் சனி மற்றும் ராகு இணைந்து லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் வலம் வருவதால் உறுதியாகவே இந்த வேளையில் உத்தியோகம் தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பல நெருக்கடிகளில் உங்கள் விதி மாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான மாற்றத்தை நிச்சயமாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பு இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக மேசராசிக்காரர்களுக்கு சனி மற்றும் ராகுவின் இணைவு உறுதிப்படுத்தி கொடுக்கிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சனி ராகு இணைந்து லாபஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் தொடர்ந்து தோல்வி, தொடர்ந்து பின்னடைவு என்று இருந்த தொழில் ரீதியான பணிகளில் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாகவே இந்த தருணத்தில் உங்கள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் நிச்சயமாக சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளது. மனதில் எந்த விதமான சந்தேகமும் இன்றி பணிகளை மேற்கொள்ளுங்கள், உறுதியாகவே வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். குறிப்பாக இந்த வேளையில் தயக்கத்தை தவிர்த்து சிறப்பாக செயல்படுவதற்கான நல்ல சந்தர்ப்பமும் நிறைவாகவே கிடைக்கப் போகிறது. எனவே சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தை வலு சேர்க்கிறாருங்க மோட்சக்காரகரான கேது. கேது ஐந்தில் இருக்கக்கூடிய இந்த வேளையில் ஐயங்களை தவிர்த்து பல்வேறு வகையான பணிகளை திறன்படவும் சிறப்பாகவும் மேற்கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கிறது. பூர்வ புண்ணியஸ்தானம் கேதுவின் அமைப்பால் வலுப்பெறக்கூடிய இந்த வேளையில் ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும். ஆன்மீக நாட்டம் அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான சிரமங்களை தவிர்க்கக்கூடிய வகையில் பல செயல்பாடுகளில் விட்டு கொடுத்து சிறப்பான வளர்ச்சியை சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பமும் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. எதிர்மறையான சிந்தனை, கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பமான மனநிலையுடன் பல்வேறு வகையான பணிகளை மேற்கொள்ளுதல் போன்ற அனைத்துமே இந்த தருணத்தில் தவிடுபடியாக கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். மேலும் இந்த வேளையில் விரயஸ்தானத்தில் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வரக்கூடிய சுக்கிரன் இந்த வாரத்தின் இறுதியிலிருந்து ஜென்ம ராசிக்குள் நுழைகிறார். ராசிக்கு சகாயமற்றவராக இருக்கக்கூடிய சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசிக்குள் நுழையக்கூடிய இந்த தருணம் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இறுதி தருவாயில் உச்சம் பெற்ற அமைப்பில் பலம் பொருந்திய அமைப்பில் வலம் வருகிறாருங்க. எனவே இந்த வேளையில் விரயஸ்தானத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதால் நிச்சயமாக அலைச்சல் அதிகரித்தாலும் கூட அதற்கு ஏற்ற ஆதாயத்தை உறுதியாகவே இந்த வேளையில் சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கிறது. உங்கள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அதிரடியான சந்தர்ப்பங்கள் இந்த தருணத்தில் உறுதியாகவே மேசராசிக்காரர்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ராசியின் அதிபதியான செவ்வாயை பொறுத்த வரைக்கும் சுகஸ்தானத்தில் இறுதி தருவாயில் வலம் வருகிறார். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் மோட்சக்காரகரான கேதுவுடன் மிக விரைவில் இணைய போகிறார். எனவே இந்த இறுதி தருவாயில் சுகஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய ராசியின் அதிபதியான செவ்வாயின் அமைப்பால் சற்று அலைச்சல் அதிகரிப்பதற்கான சூழலும் ஆரோக்கியத்தில் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் கூட இந்த தருணத்தில் பல்வேறு வகையான சுபகாரியங்களில் நீண்ட நாட்களாக தடையை சந்தித்திருந்தாலும் அவை எளிதில் கைகூடக்கூடிய வகையில் அடுத்தடுத்த நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே இந்த வேளையில் சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. எனவே மேசராசிக்காரர்கள் தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதை காட்டிலும் மிக வலுவாக தனஸ்தானத்தில் ராசியின் உச்ச அதிபதியான சூரியன் வலம் வருகிறார். அவருடன் இணைந்து வித்யாகாரகரான புதனும் இரண்டாம் இடத்தை வலு சேர்க்கிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது சந்திரனும் இந்த வாரத்தின் துவக்கத்தில் சூரியன் மற்றும் புதனுடன் இணைந்து வலம் வருகிறார். இருபத்தி ஆறாம் தேதி அமாவாசை தினத்தன்று முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான நல்ல மாறுதல் கிடைக்கும். அதற்கு பிறகு வளர்பிறை சந்திரனாக மாறுகிறார். எனவே சந்திரனின் அமைப்பால் எடுத்த காரியம் அனைத்தும் வெற்றி பெறுவதோடு மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே சந்திப்பதற்கான நல்ல பல சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தை சூரியன் மற்றும் புதன் இணைந்து வலுவுள்ளதாக மாற்றுவதால் குடும்ப ரீதியாக பல நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் இந்த தருணத்தில் நிச்சயமாக சந்திக்க முடியும். விதி மாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் தைரியஸ்தானத்தில் வலம் வருகிறாருங்க. குரு பகவானை பொறுத்தவரைக்கும் வெற்றிக்கே உரித்தான மூன்றில் வலம் வருவதால் பெரிய அளவிலான நெருக்கடிகள் இல்லை. இந்த தருணத்தில் எடுத்த காரியம் அனைத்தும் உறுதியாகவே வெற்றி பெறுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உங்களை தேடி வரப்போகிறது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். சரியாக மேசராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். மேலும் இந்த வேலையை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மேசராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு நிச்சயமாக எண்ணி மூன்றே நாளில் உங்கள் விதி மாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அற்புதமான வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை மேசராசிக்காரர்களுக்கு.